பன்னெண்டு மாவட்டங்கள்ல மட்டும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. பாருங்க, அறிவிக்கும் போதே பன்னெண்டு மாவட்டம், பதினஞ்சு மாவட்டங்கள் இப்படிதான் நம்ம வந்து சொல்றோம். அதனால தமிழ்நாடு முழுவதுமாக கனமழை வர வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத முதலாவது நம்ம புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக டிட்வா புயல் காரணமா கடலோர மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் மற்ற உள் மாவட்டங்களாக இருந்தாலும் நிறைய இடங்கள்ல நமக்கு கனமழை பொறுத்தவரை கொட்டி தீர்த்தது. இருந்தாலும் இன்னும் நிறைய இடங்கள் உள் மாவட்டங்களில் இன்னும் போதுமான அளவுக்கு எங்களுக்கு மழை பெய்யலை அப்படிங்கிறது தான் பலரும் சொல்லியிருந்தீங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய மழையுமே நீங்க பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாவட்டங்கள் மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அப்போ தமிழ்நாட்டினுடைய கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் வரைக்கும் எடுத்துக்கலாம். முப்பது சதவீதம் மழை கிடைக்கும். எழுபது சதவீதம் வரைக்கும் சரியான ஒரு மழை பொழிவு அறிவிக்கிற தேதிகள்ல இருக்க வாய்ப்பு இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு தாழ்வு பகுதியெல்லாம் உருவாக போகுது. இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய மழை நிலவரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தாகணும். அதனால இன்னும் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு உருவாகிற போகிற தாழ்வு பகுதி, மூணு வாரம் கழிச்சு உருவாக போகிற தாழ்வு பகுதியெல்லாம் அப்போ நம்ம பார்த்துக்கலாம். அவங்களுக்கு அதுக்கான எச்சரிக்கையை நம்ம கொடுத்துருக்கிறோம். இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு தாழ்வு பகுதிகள் உருவாகும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை நம்ம கொடுத்துருக்கிறோம். இருந்தாலும் இப்ப அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு தான் இப்ப இருக்கக்கூடிய மழை பொழிவை பொறுத்த பொறுத்தவரையும் தான் நம்ம வந்து பேச முடியும். அதனாலதான் நம்ம சொல்றோம் பன்னிரெண்டுல இருந்து பதினைந்து மாவட்டங்கள் வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு. சரி, எங்க தாங்க இந்த மழை வரப்போகுது, எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்த தேதிகள்ல மழை வரப்போகுது அப்படிங்கிற எல்லா தகவலையும் நிச்சயமா நம்ம சொல்றோம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனல் ஸ்க்ரீன்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் சேல் டிஸ்கவுண்ட்ல ஆஃபர் போயிட்டு இருக்கு. அந்த ப்ராடக்ட்டுமே நம்ம ஸ்க்ரீன்ல கொடுத்துருப்போம். மழை காலங்கள், குளிர்காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்களும் நீங்கள் வாங்கிக்கலாம். லிங்க் நமக்கு ஸ்டோர் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணியும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனல் மூலியமா வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சிறப்பு தள்ளுபடி. தமிழகத்தில் நாளை முதல் பல்வேறு மாவட்டங்களில் கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தொடங்க வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பா நம்ம கடலோர மாவட்டங்களை விட டெல்டாவில் வந்து நல்ல ஒரு மழை வாய்ப்பு ஆரம்பமே கிடைக்க வாய்ப்புண்டு. மயிலாடுதுறை முதல் தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு இரவு நேரங்களில் நமக்கு வந்து சில இடங்கள்ல மழை பொழிவை நம்ம பார்க்க முடியும். இன்று இரவு நள்ளிரவுல கூட சில இடங்கள்ல மழை தொடங்கிரும். அதனால நாளைக்குங்கிறதுனால நாளைக்கு தான் காலையில தான் நமக்கு மழை பெய்யுங்கிறது இல்லை, இரவே சில இடங்கள்ல சாரல் மழை வர ஆரம்பிச்சிடும். நீங்க Chennai யிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரும்பாலான கடலோர பகுதிகளில் கணிசமாக நமக்கு மழை பொழிவு அடுத்த மூன்று தினங்களுக்கு உறுதியா நம்ம வந்து பதிவாக போகுது. டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். நாளை முதல் அடுத்த மூணு நாள் தான். நீங்க வந்து மாதம் ஃபுல்லா எதிர்பார்க்க கூடாது. கமெண்ட் செக்ஷன்ல என்ன கேட்டிருந்தீங்கன்னா, மறுபடியும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை இருக்கா, இல்லை வெறும் சாதாரண மழை தானான்னு கேட்டிருந்தீங்க. சாதாரண மழை தான், ரொம்ப வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் நமக்கு பெரிய மழை இல்லை. இருந்தாலும் அடுத்த இந்த மூன்று நாட்கள் மட்டும் நீங்க மழை பொழிவு எதிர்பாருங்க. விட்டு விட்டு மிதமான மழை, அது நாள் முழுவதும் கனமழை கூட இருக்காது. ஒரு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் அதிகபட்சம் மழைக்கான வாய்ப்பு உண்டு. சீரான ஒரு சாரல் மிதமான மழை அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு நமக்கு வந்து அப்படியே பதிவாகிட்டே இருக்கும். நாளை முதல் அடுத்த மூன்று தினங்களுக்கு விட்டு விட்டு மிதமான மழையும், கடலோர இடங்கள், கடலொட்டிய பகுதிகள் இங்கெல்லாம் வந்து கனமழை கொஞ்சம் வலுவான மழை பொழிவாக எதிர்பார்க்கலாம். அப்போ இந்த மூன்று நாட்கள் நம்ம மிக கவனமாக இருக்கணும். அதில் குறிப்பாக நாளையும் நாளை மறுநாளும் செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வியாழக்கிழமை அப்புறம் மழை கொஞ்சம் குறையும். அப்புறம் வெள்ளி சனி ஞாயிறுல மறுபடியும் பழையபடி கொஞ்சம் வெயில் வர ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்கு படிப்படியாக நமக்கு மழை தீவிரமாகி மறுபடியும் குறைஞ்சு மறுபடியும் ஒரு தாழ்வு பகுதி உருவாகி தமிழகத்துல நல்ல ஒரு மழை பொழிவு டிசம்பர் இருபதுல இருந்து முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் இந்த நாட்களில நமக்கு மழை பொழிவாக நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து நம்ம பார்ப்போம் எந்தெந்த நாட்கள் இந்த மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நாளை முதல் அடுத்த மூன்று தினங்களுக்கும் விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழை வந்து பதிவாகும். அடுத்து முதலாவது பார்க்க போறது டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி வேதாரண்யம், வேளாங்கண்ணி பகுதிகளில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு. மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி உள்ளிட்ட இடங்களில் கனமழையும், காரைக்கால் போன்ற இடங்களில் கனமழையும், திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் கனமழையும், அரியலூர், பெரம்பலூர் மிதமான மழையாகவும், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில சில இடங்கள்ல மிதமான மழை, கடலோர பகுதிகளில் கனமழையாக, ஒரே மாவட்டத்துல பகுதியா நமக்கு மழை வந்து மிதமான மற்றும் கனமழையாக ஒதுக்கி நமக்கு வந்து பதிவாக போகுது டெல்டா மாவட்டத்துல. அடுத்தபடியா நம்ம பார்க்க போறது தென் மாவட்டத்துல. தென் மாவட்டத்துல எல்லா இடங்களுமே நூறு சதவீதம் மழை இருக்க போறது கிடையாது. நமக்கு வந்து நல்ல ஒரு வலுவான மழைங்கிறது திருநெல்வேலி, தூத்துக்குடி தான் எதிர்பார்க்கிறோம். அதுல குறிப்பா திருநெல்வேலி மாவட்டங்கள் பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, வள்ளியூர், அப்புறம் ஊத்து, காக்காட்சி, இந்த மாதிரி இடங்கள்ல திருநெல்வேலி மாவட்டத்துல பரவலா சில பகுதிகளில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ஆங்காங்கே வந்து பதிவாகும். மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். திரு தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர்ல சில சமயங்கள் அப்படியே லேசா வெயில் வர மாதிரி தெரியும் பகல்ல. அப்புறம் திடீர்னு மாலை நேரங்களில் பார்த்தா மேகக்கூட்டங்கள் வந்து ஒரு தரை நனைக்கும் மழையாக, ஒரு சாரல் மழை, மிதமான மழையாக அப்படியே பதிவாகிட்டு போகும். ஓரிரு இடங்கள்ல சற்று வலுவாக கொஞ்சம் கனமழை சற்று தீவிரமடைந்து காணப்பட வாய்ப்பு இருக்கு. இந்த செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூணு நாள் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். மற்ற நாட்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு இயல்பு நிலையாகவே எதிர்பார்க்கிறோம். தென் மாவட்டங்களும் அதே தான், செவ்வாய், புதன் மற்றும் வியாழக்கிழமை, அதாவது நாளை முதல் அடுத்த இரண்டு தினங்களுக்கு தொடர்ந்து மழை தீவிரம் இருக்க வாய்ப்பு. தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் தொடர்ந்து மழை உண்டு. Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில வந்து சாரல் மழை மற்றும் மிதமான மழை இது ஒரு சில நேரத்தில் மட்டும் பதிவாகிட்டு ஓய்வு கொடுத்துரும். மழையே வந்து நாள் முழுவதும்லாம் தென் மாவட்டத்தில் இருக்க போகிறதில்ல. பெரும்பாலும் வந்து தென் மாவட்ட பகுதிகளிலும் நிறைய பேர் மழை கேட்டிருக்கீங்க. ரொம்ப வலுவான மழை வேணும், கம் கண்டிப்பாக வேணும். மதுரை மாவட்டங்கள், திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கைக்கெலாம் ஒரு மழை வந்தால் நல்லா இருக்கும், ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு ப்ரோ அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. நிகழ்வுகள் குறிப்பாக மழையை விட வந்து புயல்கள் வேணும் அப்படிங்கிற கமெண்ட்டு தான் ரொம்ப அதிகமாக இருந்தது. தென் மாவட்ட பகுதிகள் தூத்துக்குடி, ராமநாதபுரம் இல்லை புதுக்கோட்டை வழியாக ஏதாவது புயல்கள் கரையை கடந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிலாம் வேற கேட்டிருக்கீங்க. ஏற்கனவே அக்டோபரில் நமக்கு வரலாறு காணாத மழை நமக்கு தென் மாவட்டத்தில் பதிவாகியிருக்கு. ராமநாதபுரத்தில் நிறைய இடங்கள் நமக்கு அக்டோபர் இறுதியில் நம்ம பார்த்தோம் நல்ல மழை பொழிவு, ரொம்ப தீவிரமாக கூடுதல் மழை பொழிவே வந்து பதிவானது காரணமே இந்த ராமநாதபுரத்தில் அதிக மழை வந்ததுனால தான். அக்டோபர்லேயும் அதிக மழை, நவம்பர்லேயும் பாருங்க அதிக மழை பொழிவு ராமநாதபுரத்தில் முப்பது மணி நேரம் இந்த டிட்வா புயல்னால மட்டும் ராமநாதபுரத்தில். அப்போது ஒவ்வொரு மாதங்களிலும் ஒரு தீவிர மழை பொழிவாக தான் இந்த வடகிழக்கு பருவமழையில தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதியை நம்ம பார்த்துருக்கிறோம். திருநெல்வேலிலாம் எவ்வளோ நான் நிறைய வாட்டி நமக்கு மழை வந்திருக்குங்க இந்த வருஷம். நிறைய இடங்களில் தண்ணீர் சூழ்ந்து காணப்பட்டது. ஏன்னா நிறைய பேர் திருநெல்வேலி மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டத்தில் தண்ணீர் அதிகமாக தேங்கி நிற்கிற அளவுக்கு, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் நமக்கு மழை வந்திருக்கிறது. அதனால தென் மாவட்டத்தினுடைய கடலோரத்தில் அதிக மழை இருந்தாலும் இந்த மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள், பழனி, ஒட்டஞ்சத்திரம், அதுக்கப்புறம் இந்த மதுரையினுடைய மேற்கு பகுதி, இங்கெல்லாம் கொஞ்சம் மழை பற்றாக்குறையாக இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். இந்த பருவமழை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு முடியறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அடுத்த மாதம் வரைக்கும், இன்னும் ஒரு ஒன்றரை மாதம் வரைக்கும் பருவமழை இருக்குங்கிறதுனால பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமா உங்க பகுதிகளுக்கு மழை கிடைக்கும். ஆனா மிகவும் ரொம்ப பரிதாபமானது உள் மாவட்டங்கள் தான். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பூர், ஈரோடு, Salem, நாமக்கல், கரூர் இது போன்ற மாவட்டங்கள் வந்து ஏன்னா கடந்த வருஷம் தொடர்ந்து ஃபெஞ்சல் புயல் காரணமாக நமக்கு நல்ல மழை கிடைச்சது. ஐம்பது சென்டிமீட்டர், நாற்பது சென்டிமீட்டர், Chennai யை விட மோசமாக கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது. அதீத மழை பொழிவுலாம் நமக்கு வந்து பதிவாகி ஏகப்பட்ட விளைவுகள், ஆபத்துகள் நம்ம வந்து சந்தித்தோம். நம்ம குறிப்பாக உள் மாவட்டத்தில். ஏன்னா அந்த மாதிரி இந்த வருஷம் எந்த நிகழ்வும் வந்து உள்ள கரையை கடக்கல. டிட்வா புயல் ஒரு நம்பிக்கை புயலாக இருந்தது. ஒன்று கடலூர் மாவட்டங்களில் கரையை கடந்து அப்படியே உள் மாவட்டங்களில் அதிக மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில வடக்கு திசை நோக்கி நகர்ந்து அப்புறம் வலுவிழந்து போய் மறுபடியும் கரையை நோக்கி நெருங்கி வந்து கொஞ்சம் மழை மட்டும் உள் மாவட்டத்தை சொல்கிறோம். கடலோர மாவட்டங்கள் நல்ல ஒரு மழை கிடைச்சிது. உள் மாவட்டங்கள் டிட்வா புயல் காரணமாக கொஞ்சம் மழை தான் கிடைச்சிருக்கு. நிச்சயமா இனி வரும் நாட்கள் இந்த வரக்கூடிய மழை பொழிவுகள் ஓரளவு மிதமான மழை வேணா கொடுக்கலாம். மற்றபடி பெருமழைக்கான வாய்ப்பு உள் மாவட்டத்தில் ரொம்ப குறைவு. பனிப்பொழிவு இப்பவே ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிருச்சு. நிறைய இடங்கள் உள் மாவட்டங்கள் கடலோரத்தில் மழை இல்லாத பகுதியெல்லாம் பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அம்பர்லா, ஸ்வெட்டர், மில்டன் ஹாட் பாக்ஸ்லாம் கேட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் ஃப்ளாஸ்க்கு, ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குமா ப்ரோன்னு வேறு கேட்குறீங்க. எல்லா பொருளுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஸ்டோர் லிங்க்கு. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு அந்த ஸ்டோருக்குள்ளே கொண்டு போகும். அதில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை வாங்கிக்கலாம். எந்தெந்த பொருள்லாம் உங்களுக்கு உங்களுக்கு பெஸ்ட் டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. நம்ம சேனல் மூலிமா வாங்குறவங்களுக்கு மட்டுமே இந்த சிறந்த சலுகைகள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.